அன்பு நண்பர்கள், அருமை தோழர்கள், NextGen நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. நம்ம இப்போ பார்க்க போகிறது ஆனி மாதத்தினுடைய பலாபலன்கள் பார்க்க போகிறோம். ஆமாம், ஒவ்வொரு மாதமும் சூரியனினுடைய மையப்பகுதியாக வைத்து சூரியனுடைய நகர்வுகளை வச்சு நம்ம மாத பலன்கள் பார்த்துன்னு இருக்கோம். இந்த 12 ராசிகளுக்கும் இந்த ஆனி மாதத்தில் சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணும்பொழுது எவ்வகையான பலாபலன்கள் கிடைக்கப் போகிறது, எந்த மாதிரியான சாதகமான பாதக பலன்களிலிருந்து நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப இந்த ஆனி மாதம் என்பது விசேஷமான மாதங்கள். ஏன்னா உத்தராயண புண்ணிய காலங்களினுடைய கடைசி மாதமான இந்த ஆனி மாதம், அதுவும் பார்த்திங்கன்னா மாதங்களிலே மிகப்பெரிய ஒரு தலையான மாதமாக இந்த மாதத்தை குறிப்பிடுறாங்க. 32 நாட்கள் இந்த மாதத்தில் குறிப்பிடுறது. 15/6/2025 முதல் 16/7/2025 வரை இந்த ஆனி மாதத்தினுடைய ஆங்கில தேதியில் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை திருவோண நட்சத்திரம், தேய்பிறை சதுர்த்தியில் இந்த ஆனி மாதம் உதிக்கிறது அப்படின்றத எடுத்துக்கலாம். பட் இந்த கிரக நகர்வுகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆனி மாதம் 8ஆம் தேதி புதன் பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கும், ஆனி மாதம் 15ஆம் தேதி சுக்கிர பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. பட் இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஒரு யோகம் என்னமா வேலை செய்யுது அப்படின்னா, திரிகிரகி யோகம் அப்படின்ற ஒரு யோகம் இந்த மாதத்தில் வேலை செய்யுது. ஏன்னா சூரிய பகவான், குரு பகவான், புதன் பகவான் இந்த 3 கிரகங்களும் சேர்ந்து மிதுன ராசியில் சேர்க்கை பெறதுனால இந்த யோகம் திரிகிரகி யோகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மகா யோகமாக வேலை செய்யுது. இந்த யோகம் பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி இந்த 5 ராசிகளுக்கும் இந்த ஆனி மாதம் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்க போகிறது. மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கிறது, வருமானத்தை அதிகரிக்கிறது, பல பல நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் இருக்கிறது. இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் சிவாலயங்கள் நீங்கள் போயிட்டு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பாவங்களிலிருந்து நீங்கள் விடுபட்டு யோகங்கள் கிடைக்கிறதா ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. கேட்டை நட்சத்திரத்தில் போயிட்டு ஸ்ரீரங்கத்தை வழிபடுறீங்க அப்படின்னா, அந்த திருமஞ்சனத்தில் கலந்துன்றீங்க அப்படின்னா பல செல்வங்களுக்கு யோகாதிபதியாக நீங்கள் மாறக்கூடிய விஷயமும், அதுவும் இல்லாமல் ஆனி பௌர்ணமி வந்து மிகப்பெரிய ஒரு யோகமாகவும் இந்த திருச்சி உறையூரில் அந்த மாம்பழம் வச்சு படைக்கிறாங்க அந்த வெக்காளி அம்மனுக்கு, அதை போயிட்டு சம்பூர்ணம் பண்ணுங்கள். திருச்சியிலே வந்து மலைக்கோட்டையில் வந்து தாயுமான சுவாமிகளுக்கு வாழைத்தார் கொடுத்து இந்த பௌர்ணமியில் சமர்ப்பித்து யோகமாக நீங்கள் மாறுவதற்குண்டான சூழ்நிலைகள்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். மேலும் பல யோகங்களை பற்றி 12 ராசிக்கு நம்ம படிப்படியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆற்றல் மிகுந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் வந்து உங்களுடைய பெயர், புகழ், உங்களுடைய பலம் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரப்போகிறது. ஆமாம், தான் யார் அப்படின்னு நம்ம உணரக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? ஆமாம், நம்ம யாருன்னு நமக்கு தெரியாமலே ஓடின்னு இருப்போம். நம்ம நல்லவனா கெட்டவனா, நம்ம யாருன்னே தெரிஞ்சிக்க முடியல, புரிஞ்சிக்க முடியலப்பா அப்படின்னு சொல்கிறான் இல்லையா? இந்த மாதம் யார் என்று புரிந்து கொள்வீர்கள். ஆமாம், நம்மளால் இதை செய்ய முடியும், நம்மளால் சாதிக்க முடியும், நம்மளுக்கு எல்லாமே தெரியுது, பரவாயில்ல, நம்ம இந்த ரூட்டில் போனால் ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்கள் தென்படும். ஏன்னா லக்னம் பலம் போகிற போகுது சார் இந்த மாதம் உங்களுக்கு. ஆமாம், யோகமாக வேலை செய்ய போகுது. அப்போ ஸ்ட்ரெயிட்டாகவே உங்களுக்கு எல்லா வித அனுகிரகமும் கிடைக்க போகிறது அப்படின்ற விஷயம் எடுத்துக்கலாம். முதல்ல உங்களுடைய பெயர் புகழ் மேலோங்கும். அரசியல் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இப்போ வந்து பாசிட்டிவான விஷயம் சார். ஆமாம், சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு அதை விட மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவாக இருக்கும். புது புது வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலைகள், புது துணிகள், துணிமணி எடுப்பீங்க சார். ஆமாம், உங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸே வந்து ஸ்டைலிஷாக எடுக்கக்கூடிய விஷயங்கள், வீடு மனை வண்டி வாகனங்கள் வாங்குவதற்குண்டான ஒரு யோகங்கள் இந்த மாதத்தில் கிடைக்கும். விவசாயத்துறையில் யாராவது கிணறு எடுக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? கிணறு எடுக்கணும், கிணறை சரி பண்ணணும், அப்போ போர்வெல்ல சரி பண்ணணும், போரை சரி பண்ணணும், போர் போடணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நினச்சின்னு இருக்கிறவங்க இந்த சிம்ம ராசியில் இந்த மாதத்துக்கு உண்டான வேலைகள் அதெல்லாம் நடக்கும். ஆமாம், எல்லாமே சுக்கிரனுடைய ஆதிக்கம் அனுகிரகம் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே அமையும் சார். பழைய வாகனம் வாங்கலாமா புது வாகனம் வாங்கலாமா அந்த குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பழசை கொடுத்துட்டு புதுசாக மாற்றுறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாமே இந்த மாதம் கிடைக்கும். முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதம் வந்து உங்களுடைய பித்ருக்களுடைய ஆசிகள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கிறது. ஒரு ஜாதகன், ஒரு ஜோதிடன் கர்ம வினையை அனுபவிக்கிறான் அப்படின்னா அடிப்படையிலேருந்தே கஷ்டம் சார், வறுமை சார், கடன் சார், நோய் சார், ஏதாவது ஒரு சார்ந்த விஷயங்கள்ல அடிக்ட் ஆகிட்டு அப்படியே அந்த வாழ்க்கை ஏற்றமே வரல சார். 20 வருஷமாக நான் இந்த ஒரு அமௌண்ட்டை அடைக்கிறதுக்கே லோன் படுறேன் சார், என்னுடைய வாழ்க்கையே வட்டி கட்டி போயிடுச்சு சார், இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறதுக்கு என்ன தான் வழி அப்படின்னு நம்ம அவங்க ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள், அவங்க இன்டர்கேஸ்ட் மேரேஜ் இருக்கும், அவங்க லைஃப்பில் இருக்கும். மதம் விட்டு மதம் கல்யாணம் பண்ணி போயிடுவாங்க. இங்கே என்ன நடக்கும், தப்பு நடக்கும் அப்படின்னா அந்த குலதெய்வத்தினுடைய அருள் வந்து அவங்களுக்கு கிடைக்காமலே போயிடும் சார், கிடைக்காமலே போயிடும். ரொம்ப ரொம்ப கஷ்டம் சார். நம்ம குலதெய்வத்தை மறந்துடுவாங்க, குலதெய்வத்தை பூஜை பண்ண மாட்டாங்க. குலதெய்வம்னா எதுவுமே இல்லை சார், உங்களுடைய முன்னோர்கள், இறந்தவர்கள், ஏற்கனவே இந்த பித்ருக்களுடைய ஆன்மாக்கள், இதுதான் உங்களுடைய குலதெய்வம். இதை நீங்கள் சந்தோஷப்படுத்தும் போது இந்த ஆன்மாக்கள் இதெல்லாம் வந்து கான்செப்ட் நிறைய போயிட்டே இருக்கும். அப்போ ஒரு ஆன்மா இன்னொரு ஆன்மாவாக அவதாரம் எடுக்கும்போது இவங்க நீங்கள் வைக்கக்கூடிய பூஜைகள் அவங்களுக்கு ஒரு பிரபஞ்சத்தின் வழியாக ஆற்றலாக உங்களுக்கு மாறும். இதுதான் உண்மையான கான்செப்ட். இதுதான் வந்து மூதாதையர்கள் சித்தர்கள் எல்லாமே வழி வழியாக சொல்லி வச்சுட்டு போயிருக்கா. இப்படின்னும் போது இந்த மதம் சார்ந்து இதெல்லாம் போகும்போது உங்களுடைய அந்த குலதெய்வ பூஜை என்பது மாறுபட்டு விடும். இல்லைன்னா குலதெய்வ பூஜையே கண்டுக்காமல் போயிடும்.
ஆமாம், இது சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் அவங்க என்ன நடக்கும் அப்படின்னா, பஞ்சம், பசி, பட்டினி, திருமணம் சார்ந்த பிரச்சனைகள், கடன் சார்ந்த பிரச்சனைகள், இது எல்லாமே மாட்டிக்கின்னு எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு வழி தெரியல, நான் நிறைய எஃபெக்ட் போடுறேன், என்னால் முன்னேற முடியல, எனக்கு யாருமே உதவ மாட்டுறாங்க, எதை வாங்கினாலும் நான் வந்து அதிகமாக வட்டி போயிட்டே இருக்குது, இந்த மாதிரிலாம் கர்ம வினைகள் அடிக்ட் ஆகிடும். இதுக்கு முக்கிய காரணமே என்னென்னு அப்படின்னா குலதெய்வத்தினுடைய அருள் இல்லாமல் போகிறது, இந்த விஷயந்தான். அப்போ அந்த குலதெய்வத்தினுடைய ஆசிகள் இந்த சிம்ம ராசிக்கு இந்த மாதம் பரிபூர்ணமாக கிடைக்குது. பரிபூர்ணமாக கிடைக்குதுன்னு என்ன பண்ண முடியும்? நம்ம அப்படியே உட்காந்துட்டே இருக்கிறதா? அந்த குலதெய்வத்துக்கு போயிட்டு பூஜைகள் பண்ணணும். அப்போ என்ன பண்ணலாம்? இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் போயிட்டு உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வரக்கூடிய வருடங்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பிக்கிறதுக்கு. அப்போ எங்கே போனால் என்ன பலன், எங்கே போனால் நம்மளுக்கு 100% பலன், எந்த மாதத்தில் எந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும், இதை நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கஷ்டங்கள் வரவே வராது. அனைத்து பாதைகளும் உங்களுக்கு பூப்பாதையாகத்தான் செயல்பட போகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லலாம். ஆமாம், ஏன்னா சிம்ம ராசியில் பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவான் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணின்றார். இது வரைக்கும் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு ராசிக்கு வந்துட்டார். அப்போ செவ்வாய் கேதுனுடைய இணைவு ராசியில் வரும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும். ஆத்மீகமான பாதை நடக்கும். அப்போ ஆன்மீகம் சார்ந்த தேடுதல்கள் இருப்பாங்க. ஏற்கனவே சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அறிஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள், விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள், பெரிய பெரிய துறையில் இருக்கக்கூடிய அடக்குமுறையை கையாளக்கூடிய அதிகாரத்தை கையில் வைத்திருக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரி துறைகள் இருக்கிறவங்களுக்கு இப்போ பதவிகள் கண்டினியூ ஆகிடும். அப்போ ஏற்கனவே ஒரு பதவியிலிருந்து அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படின்னா அது எல்லாமே இவங்களுக்கு நிரந்தரமான பணிகளை எடுத்துக்கொள்வார்கள். இதெல்லாம் பெரிய பெரிய ஜாம்பவான்கள், செவ்வாய் கேது எல்லாமே தலைமை பண்புகள். அவங்களுக்கு தான் இந்த சீக்வன்ஸ் பாயிண்ட்லாம் வேலை செய்யும். ஏன்னா பல பல தத்துவங்களையும் கஷ்டங்களையும் கடந்து வந்தக்கூடிய ஒரு ஞான பிழம்பாக இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த செவ்வாய் கேதுனுடைய இணைவுகள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நிறைய அடித்தளம் பட்டு ஒரு சக்தி உருவாக வேண்டுமானால் என்ன பண்ணணும்? அந்த சக்தி அழிந்து மற்றொரு சக்தியாக உருவாக்கம் பெற வேண்டும். ஒரு சக்தி அழிஞ்சாதான் இன்னொரு சக்தி உருவாகும். அது சயின்ஸ் தான். அது மாதிரி தான் மனிதனுடைய ஆன்மாக்கள் அப்படின்னு நொந்து நூலாகி நூடுல்ஸ் ஆகிற வரைக்கும் ஆனாதான் அவன் ஒரு ஞானியாக வெளியில் வர முடியும். அப்படிப்பட்ட இணைவு தான் இந்த செவ்வாய் கேது இணைவு, செவ்வாய் ராகு இணைவு. இதெல்லாமே அந்த மாதிரி துன்பங்களையும் துயரங்களையும் கொடுத்து விடும். அப்போ ராசியில் செவ்வாய் கேது பயணம் பண்ணும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆன்ம பலம் கிடைக்கும், ஆத்ம பலம் கிடைக்கும். அனைத்தையும் போராடக்கூடிய ஒரு எதிர்நீச்சல் போடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இப்போ கிடைக்கும். ஆகக்கூடிய இந்த ஆனி மாதம் உங்களுக்கு தொழில் ரீதியான அனுபவத்தை கொடுத்துரும். அப்போ தொழில் மாறுவதற்கு, தொழிலில் ஏற்றம் பெறுவதற்கு உண்டான சூழல்களை இந்த ஆனி மாதம் உங்களுக்கு கொடுத்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே காலகட்டத்தில் கடன் சுமைகள் குறையும், வழக்குகளிலிருந்து விடுபடுவதற்கு உண்டான சூழ்நிலைகள் கிடைக்கும். சார் என் வீடு இருக்குது சார், என் பக்கத்து வீடு இருக்குது சார், இந்த சின்ன வழி பிரச்சனை ரொம்ப நாளாக டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டு இருக்கு சார், எவ்வளோ விஷயம் சார். ஆமாம், ஏன்னா ராமாயணம் மகாபாரதம் இந்த ரெண்டு விஷயத்தை யார் ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் முற்றிலுமாக படித்து முடிக்கிறாரோ அவன் மிகப்பெரிய ஒரு சான்றோனாக வருவான். இதுதான் ரெண்டு நீதி நூல்கள் இந்த இந்து மதத்தில் கொடுத்துருக்காங்க. ஆமாம், மகாபாரத போர் என்பது மண்ணால் வரக்கூடிய பிரச்சனை, ராமாயணம் என்பது மாதுவால் வரக்கூடிய பெண்ணால் வரக்கூடிய பிரச்சனை. அப்போ பிரச்சனைகள் வருது அப்படின்னா மண் பொண்ணு இது ரெண்டை வச்சு தான் பிரச்சனை வரும்ன்றது ஒரு இதிகாசமே வந்து இந்த இந்து மதத்தில் கொடுத்துருக்கான். அப்போ ஒரு அடி பிரச்சனை, அரை அடி பிரச்சனை, உன்னுடைய வீட்டு கூரை வந்து தண்ணி விழக்கூடிய பிரச்சனை, இதில் வந்து அவனுடைய காலமே மூழ்கிடும் சார், காலமே மூழ்கிடும். யாராவது ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போயிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை ஏற்றமாயிடும். அது அந்த மனநிலை வராது. என்ன அந்த மாதிரி தான் மனிதனுடைய மனநிலை, குணநலங்கள் எல்லாமே இப்படி தான் மூழ்கி கிடக்கும். இந்த அரை அடி ஒரு அடி பிரச்சனைலாம் மிகப்பெரிய வந்து சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு கேஸுகள் இதெல்லாம் போய் தன்னுடைய வாழ்க்கையை டெமாலிஷ் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் கூட இந்த மாதத்தில் உங்களுக்கு சுமூகமாக தீர்வதற்கு உண்டான சூழ்நிலை. அப்போ சின்ன பிரச்சனையும் தீரும், பெரிய பிரச்சனைகளும் தீரும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லலாம். வண்டி வாகனங்கள் யோகம் தரும், ஏற்கனவே சொல்லியாச்சு. அப்போ டூரிஸ்ட் பிளேஸ் பண்ணுறவங்க, ட்ராவல்ஸ் வச்சுருக்கிறவங்க, ஆமாம். அதுவும் இல்லாமல் ராகுவால் யோகம் வர்றது சார் உங்களுக்கு. ஏன்னா ராகு என்பது மதம் சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்கள். அப்போ வெளிநாட்டோடு யோகம் கிடைக்கும். வெளிநாட்டில் டைஅப் வச்சுருக்கக்கூடிய கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு ஊதிய உயர்வுகள் கிடைக்கும், அந்நிய செலாவணிகள் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு பல யோகங்கள் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். 8ஆம் இடத்தில் சனி இருக்கக்கூடிய காலங்கள், ஏன்னா அஷ்டம சனி நடக்குது இல்லையா, அப்போ அந்த காரகத்தையும் நம்மளுக்கு கொஞ்சம் கொடுக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லப்படுது. அதுதான் சொன்னேன், செவ்வாய் கேதுனுடைய இணைவு, இந்த சனியினுடைய இணைவு, இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா உங்களை ஒரு நிலைக்கு முதல்ல தள்ளிடும். ஒரு நிலையை உருவாக்கணும் அப்படின்னா பல விஷயங்கள் அவனுக்கு கொடுக்கணும். ஒரு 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 கல்வி ஸ்தானத்தில் ஒரு மாணவன் நல்லா படிக்கணும்னா வாத்தியார் கண்டிப்போடு நடக்கணும். ஒரு பிள்ளை நல்லா வளரணும் அப்படின்னா தந்தை கிட்ட கண்டிப்பு இருக்கணும். அந்த கண்டிப்பு என்பது அவரை அடிமைப்படுத்துதல் அப்படின்றது கிடையாது, அவரை உருவாக்குவது. அந்த மாதிரி உங்களை இப்பொழுது உருவாக்குவதற்காக இந்த கிரக அமைப்புகள் தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது விதி தான். அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் முதல்ல ரெமடி உங்களுக்கு. ஆமாம், இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய வலிமை உங்களை பாதுகாக்கப்படும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. லாபஸ்தானத்தில் சூரிய பகவான். அப்போ எப்பயுமே ஒரு ராசியாதிபதி பலம், கிரகங்களுடைய பலம் தான் இந்த ஜாதகத்தினுடைய பலம். அதுதான் பணம் ஸ்தான பலம் அப்படின்னு பேர். அப்போ ராசியாதிபதி லாபஸ்தானத்தில் பயணிக்கும் போது இந்த ஜாதகர் லாபங்களை தேடி போகிறார். அப்போ எல்லாமே அவருக்கு என்ன தெரியும், மணி மைண்டாக தெரியும். அந்த மாதம் எல்லாமே பண மூளையாக செயல்படும். பணத்தை பணத்தால் பெருக்குவதற்கு உண்டான அறிவுகள் உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மாதத்தில் கலத்திரத்தனோடு நீங்கள் எப்பயுமே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நண்பனாகட்டும், பார்ட்னராகட்டும், பிஸ்னஸில் வரக்கூடிய நட்பாகட்டும், மனைவியாகட்டும், கணவனாகட்டும், நீங்கள் விட்டு கொடுத்து சென்றீர்களானால் இந்த சிம்ம ராசியினர் எப்பொழுதுமே யோகத்தை அடைவார்கள். மேலும் இந்த மாதத்தில் யோகங்கள் பலமாக வேலை செய்வதற்கு காலையில் எழுந்து நீங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிட்ட உடனே வினை தீர்த்த விநாயகர் உங்கள் அருகில் எங்கே இருந்தாலும் அவரை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிவிட்டு உங்களுடைய காரியத்தை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த ஆனி மாதம் யோகமாக உங்களுக்கு வேலை செய்யும். வாழ்க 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 வாழ்க.